TNPSC NewsTrend நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஐந்து முக்கிய தகவலில் நம்பர் ஒன், deva poomi என அழைக்கப்படுவது எது? deva poomi என அழைக்கப்படுவது உத்தரகாண்ட். செகண்ட் ஒன் பாருங்க, இதிகாசங்களின் நாடு என அழைக்கப்படுவது எது? இதிகாசங்களின் நாடு குஜராத். தேர்ட் ஒன் பாருங்க, கடவுளின் சொந்த நாடு என அழைக்கப்படுவது எது? கடவுளின் சொந்த நாடு கேரளா. ஃபோர்த் ஒன் பாருங்க, இந்தியாவின் தேயிலை தோட்டம் என அழைக்கப்படுவது எது? எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இந்தியாவில் அதிகமாக தேயிலை உற்பத்தி அசாம் மாநிலத்தில் நடக்குது. ஸோ இதற்கான ஆன்சர் அசாம். ஃபிஃப்த் ஒன் பாருங்க, இந்தியாவின் கோஹினூர் என அழைக்கப்படுவது எது? இந்தியாவின் கோஹினூர் ஆந்திர பிரதேசம். அடுத்து ரெண்டு முக்கியமான தகவல் இருக்கு. பிசி எக்ஸாம் ஆன்சர் கீ அஃபிஷியலாக விட்டுருக்காங்க. அதில் ரெண்டு வந்து சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்குது. நீ எந்த வெப்சைட்டை பார்த்துருந்தாலும் இல்லை டிஎன்பிஎஸ்சி சம்மந்தப்பட்ட யூடியூப் சேனல் அண்ட் அகாடமி எல்லாமே வந்து இந்த ரெண்டுத்துக்கும் மாற்றி தான் கொடுத்துருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் என்ன ஆன்சர் வரும்ன்றதை பார்த்துருங்க. இந்தியாவில் அதிகபட்ச சூரிய ஆற்றல் உற்பத்தி செய்யும் மாநிலம் எது? நம்ம சைடு தமிழ்நாடுன்னு கொடுத்துருந்தோம். இதற்கு ஆன்சர் வந்து ஆல் கரெக்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போது பியும் கரெக்டு, சியும் கரெக்டு, டியும் கரெக்டு. நெக்ஸ்ட் பாருங்க, பதினோராவது ஐந்தாண்டு திட்டங்களின் நோக்கங்களில் தொடர்பு இல்லாதது. நோக்கங்கள் எதுன்னு தெரிஞ்சுக்கங்க. வறுமையை ஒழித்தல், சுற்றுச்சூழல் பாதுகாப்பை உறுதி செய்தல், மின்சார மானியத்தை குறைத்தல். இது மூணு தான் நோக்கம். அப்போ தொடர்பு இல்லாதது இது. அப்போ இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. எல்லாரும் கொடுத்துருந்த ஒரு விஷயம் என்னன்னா ஆப்ஷன் டி சொல்லியிருந்தாங்க. இப்போ நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கங்க. தொடக்க கல்வியில் தொலைத்தொடர்பு பயன்படுத்துதல் அதுதான் நோக்கங்களில் அல்லாதது. TNPSC NewsTrend YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ப்ரீவியஸ் கிளாஸஸ் வீடியோ போய் பாருங்கள், நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. எக்ஸாமுக்கு முன்னாடி ரிவைஸ் பண்ணிட்டு போங்க, பயனுள்ளதாக இருக்கும். டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.